சிங்கள மக்கள் பெரும்பான்மையாக இருக்கிற காலியிலேயோ மாத்திரையிலேயோ அம்பாக்கோட்டையிலோ ஒரு தமிழன் கோவை தேர்தலில் போட்டியிட்டால் சிங்களவர்கள் வாக்களிப்பார்களா ஒரு நாளும் இல்லை ஆனால் எங்களுடைய இந்த பொழுது அந்த சந்தேகம் தீர்ந்தது இந்த முறை மன்னாரில் மாற்றல் நிச்சயம் அண்ணன் அந்த மண்ணில் இந்த முறை அண்ணன் கனவுகளை சுமந்த கணேந்திர குமாரின் சைக்கிள் நிச்சயம் எதிரிகளினுடைய கபலீகரத்துக்கு உள்ளாக வருகிறது சிந்தித்தால் மட்டும்தான் இந்த மன்னார் மண்ணை நாங்கள் காப்பாற்ற முடியும் சில வருடங்களுக்கு முதல் எட்டு மாவட்டங்களில் நாங்கள் பெரும்பான்மையாக இருந்தோம் யாழ்ப்பாணம் கிளிநொச்சி வவுனியா மன்னார் வடிவத்திலும்னி மணல் அகைவு வடிவத்திலும் எதிரிகள் வந்து கங்கடம் கட்டி இருக்கின்றார்கள் இவற்றை நாங்கள் இந்த மண்ணிலே அனுமதிப்போமாக இருந்தால் அந்த காற்றாலையினுடைய வீச்சிலே இந்த மன்னாரினுடைய வளங்கள் காணாமல் போகும் இதை எதிர்க்க வேண்டும் என்றால் இவற்றை தடுக்க வேண்டும் என்றால் இந்த மண்ணையும் மன்னர் இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே வெற்றி பெற வேண்டும் உங்களை ஏமாற்றுவதற்காக எங்களை ஏமாற்றுவதற்காக பலர் இன்று மாற்றிவிட்டு தமிழர்களை அளித்த கட்சி எம் பி மாறி வந்திருக்கிறது யார் இந்த ஜேவி அவர்கள் புனிதர்களா அவர்கள் இப்போதான் புதிதாக பிறந்திருக்கிறார்களா இல்லை தலைமையில் வசந்த மக்களையும் திரட்டி ஒரு பெரிய ஆர்ப்பாட்டத்தை செய்தார்கள் அந்த ஆர்ப்பாட்டத்தில் அவர்கள் வலியுறுத்தின விடயம் என்னவென்றால் முள்ளி வாய்க்காலில் குண்டு வீசி தாக்காவிட்டால் பிரபாகரன் தப்பிவிடுவ விடுதலை மகிந்தவை உசுப்பேத்தி கொலை வரை ஆட வைத்து லட்சக்கணக்கான மக்களை முள்ளி வாய்க்காலில் முடித்த கட்சி தான் இந்த ஜேவிபி ஜேவிபி என்ற பெயரில் வந்தால் மக்கள் தங்களுக்கு வாக்களிக்க மாட்டார்கள் மக்களை ஏமாற்ற முடியாது என்று திட்டம் போட்ட ஜேவிபி தங்களுடைய பெயரை மாற்றியது my கிராகை சூளருக்கு பாதி பిల్లాட வகையில் காற்றாலே அமைக்கப்படுவார் கனியவள் மணல் அகலபடுவார் நான் ஜேபி பிரேடம் கேக்குறோம் திருதமர் ஹரிதி அமரசூரிய கேட்கிறோம் அது எப்படி நீங்கள் ஆழ்வதற்கு முதல் ஆட்சிக்கு வருவதற்கு முதல் மன்னாரை பா அவர்களுக்கு இந்த மண்ணிலிருந்து இருந்து ஒரு வாக்கு தரும் கூடா ஒரு கணம் சிந்தித்து பாருங்கள் சிங்கள மக்கள் பெரும்பான்மையாக இருக்கிற காலியிலேயோ மாத்தரையிலேயோ அம்பா தோட்டையிலேயோ குருநாகர்லேயோ ஒரு தமிழர் கோயில் தேர்தலில் போட்டியிட்டால் சிங்களவர்கள் வாக்களிப்பார்களா

தியாகங்களை மறந்து எங்களுடைய வீர வரலாறுகளை மறந்து ஜேடிபி என்பிபி ஐக்கிய மக்கள் சக்தி என்று சிங்கள கட்சிகளுக்கு வாழ்வடித்துக் கொண்டிருக்கிறார்கள் அவர்கள் ஒரு விடயத்தை ஞாபகத்தில் வைத்திருக்க வேண்டும் இன்று கிழக்கு மாகாணத்திலே பிள்ளையாடும் வியாழேந்திரனும் கம்பி எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள் இவர்கள் ஒரு காலத்திலே மகிந்தவா நாங்கள் வருத்தோடு காட்ட விரும்புகிறோம் மக்களே இருப்பது சாதாரணமான உள்ளூராட்சி தேர்தல் கிடையாது இந்த தேர்தலிலே வெற்றி பெற்று சபைகளை அமைக்க போகின்ற தரப்புக்குத்தான் உங்களுடைய பிரதேசங்களில் கட்டடங்களை அமைப்பதற்கும் காற்றாலைகளை அமைப்பதற்கும் அனுமதி கொடுக்கின்ற அதிகாரம் இருக்கிறது

நீங்கள் சைக்கிளுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன்